அம்மா, என்னம்மா ப்ரிப்பரேஷனு?
இன்னைக்கு வந்து ஒரு ஹாஸ்டலுக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுப்பா. அதனால வேண்டி இன்ஸ்டன்ட் மிக்ஸ். இது என்னென்னு பார்ப்போம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு. வத்த குழம்புக்கு தாளிப்பு போட்டிருக்கேன்.
வத்த குழம்பு.
ஆமாம், வத்த குழம்பு. அப்படி பாருங்க, வத்தமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு. இது வந்து வத்த குழம்பு. இது வந்து பூண்டு குழம்பு. ஹாஸ்டல் பொண்ணுங்களுக்கு மொத்தமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் பில்லு வந்து இன்னைக்கு சாயங்காலம் என்னென்ன பில்லு இன்னைக்கு போட்டிருக்கோம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன்.